யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது பதிவில் வந்து முக்கியமான ஒரு வசிய மஞ்சளை பற்றி சொல்லித்தரப்போகிறேன். நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. எல்லாமே அனுபவ பாடம்தான், ஜெயிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். நான் சொல்கிற மாதிரி நீங்கள் அந்த வசிய மஞ்சளை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க நன்மை என்னென்னு கேட்டிங்கன்னா, தனப்பிராப்தி கிடைக்கும், பணம் வரவு. கோடி கோடியாக கொட்டுறதெல்லாம் கிடையாது. பணப்பிராப்தின்னா என்னடான்னா, பணத்துக்குன்னு ஒரு வசியம் இருக்கும். இப்போ நம்ம ஒரு இடத்துல போய் கேட்குறோம், தொழில் பண்ணுறோம், முகத்தை பார்த்து தான் போவாங்க. அங்கே உங்கள் மூஞ்சி ஒரு மாதிரி இருந்ததுன்னா யாருமே கடைக்குள்ளே என்ட்ரு ஆக மாட்டாங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக வேலை செய்யும். இந்த இது வரைக்கும் வந்து யாருமே இந்த இதை பற்றி சொல்ல மாட்டாங்க. இது வந்து மஞ்சள் எல்லாத்துக்குமே முக்கியத்துவம் கொடுக்குறது. இது நான் கதைக்கோ ஏதோ ஒன்று சொல்லணுமோ அப்படிலாம் கிடையாது. நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த மஞ்சள் உங்களுக்கு அற்புதமாக வேலை செய்யும். நெருப்பு மெரிக்கிறாங்க பார்த்தீங்களா, பூ மெரிப்பாங்க தெரியுமா, அதுக்கும் மஞ்சளை யூஸ் பண்ணுவாங்க. காப்பு கட்டுறதுக்கும் மஞ்சள் யூஸ் பண்ணுவாங்க. எல்லாத்துக்குமே மஞ்சள் இல்லாத இடமே எதுவுமே கிடையாது. எந்தெந்த மஞ்சளை எது எதுக்கு யூஸ் பண்ணணுமோ அது எதுக்கு யூஸ் பண்ணால் அந்த மஞ்சள் அதுக்கு இதுக்கு வேலை செய்யும். நான் சொல்கிற மஞ்சள் பார்த்தீங்கன்னா கோபுர மஞ்சள். இந்த மஞ்சள் வந்து யூஸ் பண்ணவங்களை கேளுங்க, நார்மலாக அற்புதமாக வேலை செய்யும், வசியத்தன்மை ஏற்படும். இந்த மஞ்சள் முகத்திலே ஒரு தேஜஸ் ஒன்று கிடைக்கும். இது ஆணும் பெண்ணும் ரெண்டு பேருமே வந்து இந்த பொட்டை வந்து வசிய பொட்டை வந்து யூஸ் பண்ணலாம். நான் சொல்கிற மெத்தடில் நான் சொல்கிற பொருள் ஒரிஜினலாக வச்சா உங்களுக்கு வேலை செய்யும். நீங்கள் ஏதோ ஒன்று கெமிக்கலை வாங்கின்னு வந்து வச்சுட்டு நாளைக்கு அந்த இடத்துல புண்ணாயிடுச்சுன்னா உங்களுக்கு தான் பாதிப்பு. அது சொல்ல வேண்டிய கடமை எந்த, அதை பயன்படுத்துறது பயன்படுத்தாமல் இருக்கிறது உங்களோட கடமை. வாழ்க்கையில் ஒரு வாட்டி நீங்கள் வந்து ஒரு பொருளை வாங்கி வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அந்த வசியை போட்டு உங்களுக்கு கொடுக்கும். நான் வந்து இதை சொல்கிறேன்னா பயன்படுத்துகிறவங்களுக்கு பலன் கிடைக்கும். பயன்படுத்தவங்க பயன்படுத்தாமல் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு க ஒரு கதையாக தான் தெரியும். இது இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் வச்சோடனே நந்திரமா, நாங்கள் ஆகாஷ்லேருந்து குச்சிரமா, வாழ்க்கையில் எதுவுமே குதிக்காது. முயற்சி தான் வாழ்க்கையில் வெற்றியா தோல்வியான்றது தெரிய வரும். இந்த மஞ்சள் வேலை செய்யும். இது கூட எது சேர்த்தா வேலை செய்யும். மந்திரம் சொல்ல தேவையில்ல, எதுவும் ஒன்றும் ஒன்றும் சொல்ல தேவையில்ல. கோபுரம் மஞ்சள் டப்பா ஒன்று சின்னதாக வாங்கிக்கோங்க. பச்சை கற்பூரம் ஃபஸ்ட்டு குவாலிட்டி.
ஜவ்வாது, இது பேர் புனுகு, ஒரிஜினல் புனுகு. ஓகேங்களா? இந்த புனுகை வந்து கையில் இப்படி எடுத்து தடவும் போது பார்த்தீங்கன்னா லைட்டாக தடவுனாவே தலைவலி வர மாதிரி இருக்கும் இந்த வாசனை. இது ஒரிஜினல். இது பாருங்கள், இவ்வளோ பெருசு வந்து நாங்கள் வாங்கி தயாரிக்கிறது. இந்த நாலு பொருள் இது கூட வந்து பன்னீர் தண்ணி, பன்னீர் வந்து எசன்ஸ் எடுக்கணும். பன்னீர் த ஒரு பூ வாங்கிக்கோங்க, தண்ணிக்குள்ளே போட்டு லைட்டாக கொதிக்க, ஒரு கொதிக்க கூட கூடாது, லைட்டாக சிம் எடுத்துட்டிங்கன்னா அதோட எசன்ஸ்லாம் இறங்கும். அது கூட இதை வந்து குழைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக பச்சை கற்பூரம் கொஞ்சமாக, ஜவ்வாது கொஞ்சம், புனுகு கொஞ்சே கொஞ்சம் புனுகு, இதெல்லாம் ஃபஸ்ட்டு குவாலிட்டி. இந்த புனுகு எங்கே கிடைக்கும், இதெல்லாம் எங்கே கிடைக்கும்னு கேட்காதீங்க, முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி யூஸ் பண்ணாலும் வசியம் ஏற்படும். கல்யாண தடையிலிருந்து தொழில் அபிவிருத்தியிலிருந்து இந்த பொட்டு கட்டையும் உடைக்கும். எல்லா கட்டையும் இந்த ஒரு மஞ்சள் வை வைக்கும்போது உங்களுக்கு படிப்படியாக நிவர்த்தி ஆகும். இது முயற்சி பண்ணி பாருங்கள். தீட்டு வீட்டாக இருந்தால் கூட மஞ்சள் தண்ணியை தான் ஊற்றுவாங்க. மஞ்சளுக்கு அவ்வளோ ஒரு ரகசியம் இருக்குது. இதை பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக இருக்கணும். டூப்ளிகேட்டான ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கு எல்லாம் வாங்கி உங்கள் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கவே கிடைக்காது. முழுக்க முழுக்க இது வந்து முழுக்க முழுக்க சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, இதெல்லாம் என்னோடய அனுபவ பாடங்களோட நான் கஸ்டமருக்கு கொடுக்கக்கூடிய விஷயம். இதில் ஒளிவு மறைவெல்லாம் இல்லை. இதில் ஒன்றே ஒன்று தான், மந்திரம் சொல்லி வைக்கணும். நீங்கள் மந்திரம் சொல்லாமே வைங்க, அதுக்கப்புறம் கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க இது உண்மையாக பொய்யான்னு. எந்த மஞ்சள் கூட எதை சேர்த்தா அது லக்ஷ்மி கடாச்சாரம் தரும், ஐஸ்வர்யத்தை தரும். இது திருப்பியும் காட்டுறேன் பாருங்கள், கோபுர மஞ்சள் இது. இந்த மஞ்சள் கூட கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், ஒரு ஒரு கடுகு அளவு போதும், ஜவ்வாது. இந்த புனுகு மட்டும் ஒரிஜினலாக தான் வாங்கணும், பேஸ்ட்டு வாங்கக்கூடாது. இந்த பார்த்தீங்களா, இந்த புனுகு ஒரு கேரட் ஒரு கிராம் எவ்வளோ இருக்குன்னு தெரியுங்களா? மூவாயிரத்தி எழுநூறுபா கிட்ட வரும். பார்த்தீங்களா, இதுதான் ஒரிஜினலு. இதை வைக்காமல் வேறு ஏதோ ஒன்று வச்சு உங்கள் நெத்தியில் புண்ணாயிடுச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. இதை வச்சா வசியம் ஏற்படும். படிப்படியாக பாருங்கள், இருபத்தோரு நாளில் உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரியும். தொழில் பண்ணுறவங்க, கல்யாணம் பண்ணுற கல்யாணம் ஏற் தேடின்னு போகிறவங்க, கம்பெனியில் எதனா பிரச்சனை, எல்லாருமே வசியமாவாங்க இந்த மஞ்சளுக்கு. முயற்சி பண்ணி பாருங்கள், சொல்கிறது உண்மையாக பொய்யான்றது தெரிய வரும். முதல்ல இன்வெஸ்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். என் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.